Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், நீர் அவர்களை கொண்டு போய் கர்த்தராகிய தேவரீர் வாசம் பண்ணுகிறதற்கு நியமித்த ஸ்தானமாகிய உம்முடைய சுதந்திரத்தின் பர்வதத்திலும் ஆண்டவராகிய தேவரீருடைய கரங்கள் ஸ்தாபித்த பரிசுத்த ஸ்தலத்திலும் அவர்களை நாட்டுவீர். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை, வாக்குத்தத்தமான வார்த்தை, வல்லமை நிறைந்த வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தேவன் அவர்களை வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வந்தது மட்டுமல்ல, அவர்களுக்கு முன்பதாய் இருந்த பெரிய செங்கடலை தேவன் அவர்களுக்காய் இரண்டாக பிரித்தார். பாருங்க, அந்த செங்கடலை தாண்டி இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியிலே வந்ததற்கு பிறகு மோசேயும் கர்த்தருடைய ஜனங்களும் கர்த்தரை பாடி உயர்த்துகிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? நீர் அவர்களை கொண்டு போய் கர்த்தராகிய தேவரீர் வாசம் பண்ணுகிறதற்கு நியமித்த ஸ்தானமாகிய சோத சுதந்திரத்தின் பர்வதத்தில் கொண்டு வரும் கொண்டு வந்து நாட்டுவீர். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறதற்கும் உங்களை வேறு பிரிக்கிறதற்கும் உங்களை வனாந்தர பாதையிலே ஜெயமாய் நடத்துவதற்கும் ஒரு பெரிய நோக்கம் உண்டு. எந்த நோக்கம் தெரியுமா? தேவன் உங்களை சுதந்தரிக்க, அந்த சுதந்திரமாகிய பர்வதத்தில் உங்களை நாட்டும்படி கர்த்தர் வெளியே கொண்டு வருகிறார். அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் உங்களை நாட்டும்படி கர்த்தர் வெளியே கொண்டு வருகிறார். சில பேர் நினைக்கிறார்கள், நான் இதிலிருந்து வெளியில வந்துட்டேன், இனிமேல் எனக்கு சிறையிருப்பு இல்லை, இனிமேல் எனக்கு எகிப்து இல்லை, இனிமே எல்லாம் கர்த்தர் எனக்கு ஜெயமாக தான் நடப்பிப்பார். ஆமா, உண்மைதான். ஆனால் ஒரு நாளும் நீங்க பின்ன பின்னிட்டு திரும்பாதபடி தேவன் உங்களை எதற்காக அழைத்தாரோ அதை நோக்கி ஓடணும். அந்த வார்த்தை என்ன தெரியுமா? எங்களை பரிசுத்த பர்வதத்திலே நாட்டுவீர். இந்த நாளில் அந்த வார்த்தையை கேட்கிற உங்க வாழ்வில் நான் விசுவாசத்தோடு தீர்க்க தரிசனமாக சொல்றேன், உங்க வாழ்வு நிச்சயமாய் நாட்டப்படுகிற வாழ்வாய் இருக்கும். பரிசுத்த பர்வதத்திலே தேவன் உங்களை நாட்ட சித்தமுள்ளவராய் இருக்கிறார். சுதந்திரத்தின் பர்வதத்திலே தேவன் உங்களை நாட்ட வல்லமை உடையவராய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தில் தேவன் உங்களை நாட்டுவார். இதே இடத்துல தேவனுடைய சமூகத்தில் தேவன் உங்களை நாட்டுவார். ஏனென்றால் நீங்க சாதாரண ஜனம் அல்ல, நீங்கள் கர்த்தரால் மீட்டு கொள்ளப்பட்ட ஜனங்கள். இந்த நாள் இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய டெஸ்டினேஷன் ஒரு பெரிய டெஸ்டினேஷன். நம்முடைய முடிவு ஆசீர்வாதமான முடிவு. நம்முடைய நோக்கம் ஆசீர்வாதமான ஒரு நோக்கம். தேவன் நம்மை நாட்டுவார். அந்த ரெண்டு வார்த்தை சொல்லுகிறது, சுதந்திரத்தின் பர்வதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் அவர்களை நாட்டுவீர். இன்னைக்கு உங்களை வெளியே கொண்டு வந்ததும் உங்களை ரட்சித்தது என்ன தெரியுமா? இதே தேசத்தில் தேவனாகிய கர்த்தர் உங்களை நாட்டி உங்களை நடத்துவார். நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்படுவீர்கள். அவருடைய பிரகாரத்தில் நாட்டப்பட்டு செழித்தோங்குகிற ஒரு மரத்தை போல நீங்கள் எழும்ப கர்த்தர் உதவி செய்வார். எத்தனை தடை வந்தாலும் கர்த்தருக்குள் நாட்டப்பட்டவர்கள் கீழே விழுந்து போக மாட்டாங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் கர்த்தருக்குள் நாட்டப்பட்டவர்கள் சோர்ந்து போக மாட்டாங்க. மீட்டு கொள்ளப்பட்ட ஜனங்களினுடைய பெரிய ஆசீர்வாதம். சுதந்திரத்தில் கர்த்தர் உங்களை நாட்டுவார். பரிசுத்த பர்வதத்தில் உங்களை நாட்டுவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.